கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கல்லூரியில் பால்வளத்துறையின் சார்பில் மிஷன் ஒயிட் வேவ் என்னும் திட்டத்தின் பயிற்சி பட்டறையை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு கால்நடைகள் வாங்குவதற்கு கடன் வழங்குவது என்ற செயல் திட்டத்தையும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் 9120 கூட்டுறவு சங்கங்களை லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றக்கூடிய செயல் திட்டத்தை வடிவமைத்திருப்பதாக தெரிவித்தார். 1000த்திற்கும் மேற்பட்ட புதிய பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தை இந்த 4 ஆண்டுகளில் துவக்கி இருப்பதாகவும், இதன் மூலம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் செயல்படாத சங்கங்கள், லாபம் ஈட்டாத சங்கங்களை மேம்படுத்த MBA மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து மிஷன் ஒயிட் வே திட்டத்தின் மூலம் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த திட்டத்தில் அந்த மாணவர்கள் 3 மாத காலம் சங்கங்களுடன் இணைந்து பயணிப்பார்கள் எனவும், இந்த திட்டம் வெற்றி பெறும்போது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களும் லாபத்துடன் இயங்கும் எனவும், இதனால் பால் உற்பத்தி அதிகரிக்கும், விவசாயிகளின் சேவையையும் அதிகரிக்கும், ஆவின் பொருட்கள் விற்பனையும் அதிகரிக்கும் என தெரிவித்தார். இந்த திட்டத்தில் அந்த மாணவர்கள் 3 மாத காலம் சங்கங்களுடன் இணைந்து பயணிப்பார்கள் எனவும், இந்த திட்டம் வெற்றி பெறும்போது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களும் லாபத்துடன் இயங்கும் எனவும், இதனால் பால் உற்பத்தி அதிகரிக்கும், விவசாயிகளின் சேவையும் அதிகரிக்கும், ஆவின் பொருட்கள் விற்பனையும் அதிகரிக்கும் என தெரிவித்தார். ஆவின் பொருட்கள் விற்பனையகங்களை கிராமப்புறங்களில் விரிவுபடுத்துவது தொடர்பாக முதலமைச்சர் அறிவுறுத்தி இருப்பதாகவும் கவனம் செலுத்த கூறியிருப்பதாகவும் தெரிவித்த அவர், இன்னும் சில மாதங்களில் அதன் விரிவாக்கத்தை பார்க்கலாம் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ரத்தினம் கல்லூரியின் தாளாளர் மதனகோபால் மற்றும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் தற்போது 9232 சங்கங்கள் இருக்கிறது. இந்த சங்கங்களையும் லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கை, அதாவது sustainable milk producer cooperative societies என்கின்ற ஒரு செயல் திட்டத்தையும் நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நம்முடைய மாண்பு முதல்வருடைய தலைமையிலுடைய ஆட்சியில் ஏற்கனவே 1351 புதிய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இந்த 4 ஆண்டுகளில் நாம் துவங்கி இருக்கின்றோம். அதே போன்று செயலிழந்திருந்த 483 சங்கங்களை புதிதாக செயல்பட வைத்திருக்கின்றோம்.
கலைக்கப்பட்ட லிக்விடேட்டட் சங்கங்கள் 650 சங்கங்களை நாம் இந்த காலகட்டத்தில் மீட்டெடுத்திருக்கின்றோம். ஆக மொத்தம் பார்த்தால் 2484 சங்கங்கள் புதிதாக செயல்பாட்டிற்கு வந்திருக்கின்றன. இதன் மூலம் குறைந்தபட்சம் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் பயன்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னும் 1365 சங்கங்கள் செயல்படாத சங்கங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல சில சங்கங்கள் லாபம் ஈட்ட முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எனவே நாம் இதற்கு ஒரு மாற்று வழி தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ரத்தினம் பிஸ்னஸ் ஸ்கூல், அதே போன்று குமரகுருபரர் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ், அவர்கள் 2 பேருடைய கல்லூரிகள் கோயம்புத்தூரில் செயல்பட்டு சிறந்த நிறுவனங்கள் நம்முடைய ரத்தினம் கல்லூரிகளும் அதே போன்று குமரகுரு கல்லூரிகளும் இணைந்து அவர்களிடத்தில் பிஸ்னஸ் ஸ்கூலில் படிக்கக்கூடிய MBA students அவர்களை நாங்கள் அவர்களோடு ஒரு கொலாபரேஷனை ஏற்படுத்தி அந்த மாணவர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மாணவர்களை தேர்வு செய்து MBA second year ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு முறையான பயிற்சி, அதாவது இந்த மூன்றடுக்கு கூட்டுறவு சங்கங்களை பற்றி எப்படி ஒரு நலிவுற்ற சங்கத்தை அங்கு ஒரு சோஷியல் அனாலிசிஸ் பண்ணி அதற்கான ஒரு ரிசோர்ஸ் மேப்பிங்கும் பண்ணி அதே போன்று அவர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் தயாரித்து கொடுத்து இந்த மாணவர்கள் சுமார் 3 மாத காலம் அவர்களோடு பயணித்து அந்த சங்கங்களை லாபகரமான சங்கங்களாக மறு கட்டமைக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் நாங்கள் மிஷன் ஒயிட் வேவ் என்ற தலைப்பில் நாங்கள் செயல்படுத்த இருக்கின்றோம். இது உண்மையிலேயே மாண்பு முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு மீண்டும் ஒரு பெருமை சேர்க்கின்ற விதத்தில் பால்வளத்துறையினுடைய செயல்பாடு இருக்கும் என்று நம்புகின்றோம். இது ஒரு இன்னோவேட்டிவ் ப்ரோக்ராம். ஏன்னா நம்ம முதல் முறையாக இந்த கூட்டுறவு சங்கங்களில் ஏன் இது ஏற்படுகிறது என்பதை ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய சமூக பொருளாதார சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டு எப்படி அவற்றை மறுசீரமைப்பது என்று முயற்சிக்கின்றோம். இது வெற்றி பெறுகின்ற ஒரு திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். இது வெற்றி பெறுகின்ற நேரத்தில் அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் இன்றைக்கு தமிழகத்தில் லாபத்தோடு செயல்படுகின்றது என்ற சூழல் உற்பத்தியாகும். பாலுடைய உற்பத்தியும் அதிகம் பெருகும். விவசாயிகளுக்கான சேவை மிகப்பெரிய அளவில் இன்னும் அதிகரிக்கும். அதே போன்று ஆவின் ப்ராடக்ட்ஸுடைய விற்பனையும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இதில் ஏற்படும். இவற்றை இலக்காக வைத்தான் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகின்றோம். இந்த தருணத்தில் எங்களுக்கு ஒத்துழைக்கின்ற ரத்தினம் குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் குமரகுரு குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் எங்களுடைய நன்றியையும் பால்வளத்துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.